அமெரிக்க கப்பலை சுற்றி வளைத்த ஈரான் கப்பல். நாளை பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்கா ரெடி என்று அறிவிப்பு. முக்கிய முடிவை எடுக்கும் ஈரான். ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையிலான பதற்றத்தை தணிக்க துருக்கி முயற்சி மேற்கொண்டு வருகின்றது. மேலும் மத்தியஸ்தராக செயல்படவும் விருப்பம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவுடன் நியாயமான மற்றும் சமமான பேச்சுவார்த்தையை முன்னெடுக்க வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் ஈரான் அதிபர் பெசஸ்கியான் வலியுறுத்தியுள்ளார். இதனால் துருக்கி அல்லது ஓமன் நாட்டில் அமெரிக்கா ஈரான் இடையிலான பதற்றத்தை குறைக்க பேச்சுவார்த்தை நாளை நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பேச்சுவார்த்தையில் ஈரானின் அணுசக்தி திட்டம் மிக முக்கிய பங்கு வகிக்கும் என்று தெரிகின்றது. ஒருவேளை அணுசக்தி திட்டம் விவகாரத்தில் இரு தரப்பினருக்கும் இடையில் உடன்பாடு ஏற்பட்டால் தடைகளை நீக்க வேண்டும் என்று ஈரான் வலியுறுத்துகின்றது. இந்த பேச்சுவார்த்தையில் சவுதி அரேபியா, எகிப்து, ஓமன், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் கலந்து கொள்ளும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் பேச்சுவார்த்தையில் இணைய தங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அலுவலகம் தெரிவித்துள்ளது. மேலும் ஈரானுடன் பேச்சுவார்த்தைக்கு தயார் என அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார். வாஷிங்டனில் பேசிய அவர், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் யாருடனும் பேசவும் சந்திக்கவும் எப்போதும் தயாராக இருக்கின்றார். எதிரி நாடாக இருந்தாலும் உலகின் எந்த நாட்டுடனும் பேச அமெரிக்கா தயாராக இருப்பதாக கூறியுள்ளார். பேச்சுவார்த்தையில் ஈரானின் அணுத்திட்டம், பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டம், முக்கிய விவகாரங்கள் பேச்சுவார்த்தையில் இடம்பெற வேண்டும் என்று ரூபியோ தெரிவித்துள்ளார். இதனிடையே ஈரானுக்கு சொந்தமான ஹார்முஸ் ஜலசந்தி அருகே அமெரிக்காவின் கொடியுடன் MV Stena imperative என்ற வணிக கப்பல் சென்றது. அப்போது ஈரானுக்கு சொந்தமான படகுகள் அந்த கப்பலை பறிமுதல் செய்யும் வகையில் நெருங்கியுள்ளன. இருப்பினும் அது சாத்தியமாகவில்லை. இதனையும் அமெரிக்காவின் கடற்படை கேப்டன் டிம் ஹாக்கின்ஸ் உறுதி செய்துள்ளார். இது பற்றி பேசிய அவர், 2 IRGC படகுகளும் ஒரு ஈரானிய மொஹாஜர் ட்ரோனும் வேகமாக கப்பலை நெருங்கி அதனை கைப்பற்றும் வகையில் அச்சுறுத்தியது உண்மைதான் என்று கூறியுள்ளார்.